லாஸ்ட் இயர் நடந்த குரூப் 2 எக்ஸாம் ப்ரிலிம்ஸ் வந்து எனக்கு கிளியர் ஆகாது எனக்கு ரொம்பவே வந்து இதாக இருந்துச்சு. ஏன்னா நான் எல்லாத்தையுமே வந்து எனக்கு கிளியர் ஆயிடும் கிளியர் ஆயிடும்னு நினைச்சேன். ஆனால் பிடிஎஃப்ல என்னோட நேம் இல்லாததை பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாயிருச்சு.
கூட்டத்தை பார்த்து பயந்துக்க கூடாது. நம்ம கண்டிப்பா பியூரான எஃபர்ட் போட்டா கண்டிப்பா ஜெயிக்கலாங்கிறதுக்கு என் பொண்ணு சரியான உதாரணம்.
சார் போன வாரம் கூட சொன்னேன், ஒருவேளை இதில் பாஸ் பண்ணலன்னா நான் அடுத்த வருஷம் பாஸ் பண்ணலாமா, கல்யாணம் முடிச்சு விட்டியானா?
எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் நித்ய கல்யாணி. இப்போ நடந்த குரூப் 4 தேர்வில் என்னோட ஓவரால் ரேங்க் வந்து 53rd and என்னோட டைப்பிஸ்ட் ரேங்க் வந்து நான் 8th ரேங்க்ல இருக்கேன். நான் என்னோட டிஎன்பிஎஸ்சி ஜேர்னியை வந்து VERANDA RACE கோயம்புத்தூரில் தான் ஆரம்பித்தேன். 2022ல் வந்து பேசிக் கிளாஸஸ் வந்து ஜாயின் பண்ணேன். அப்போ அங்கிருந்த எல்லா மென்டாஸுமே எனக்கு வந்து எல்லா லெசன்ஸுமே கிளாரிட்டியோட எடுத்தாங்க. டெஸ்ட்டு வந்து ரெகுலராக எல்லாமே நான் ஃபாலோ பண்ணுவேன். அப்புறம் வந்து லாஸ்ட் இயர் நடந்த குரூப் 4 அண்ட் குரூப் 2 எக்ஸாமில் வந்து எனக்கு கம்மியான மார்க்கில் வந்து மிஸ் ஆயிடுச்சு. அது குரூப் 2 ப்ரிலிம்ஸ் நான் வந்து கண்டிப்பாக வந்து கிடைக்கும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணேன். ஆனால் வந்து எனக்கு கிடைக்கல. அப்போ வந்து எனக்கு ரொம்ப வந்து நான் ரொம்ப ரொம்ப இதாக ஃபீல் பண்ணேன், ரொம்ப பேக்வேர்டாக ஃபீல் பண்ணேன். அப்போ அங்கேருந்த மென்டாஸ் என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே எனக்கு வந்து நிறைய வந்து அட்வைஸ் பண்ணாங்க. இன்னும் வந்து எக்ஸாம்ஸ் இருக்குது, கண்டினியூ பண்ணு, நீ படிக்கிறதை விட்டுறாத அப்படின்னு சொன்னாங்க. அப்படியே நான் வந்து அப்போ கரெக்டாக ஆனுவல் பிளானர் வந்தப்போ 2025க்கான எக்ஸாம்ஸ் எல்லாமே டேட்டோட எனக்கு தெரிஞ்சுது. ஸோ நான் அடுத்து வந்து குரூப் 1 ப்ரிலிம்ஸ்க்கு வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணேன். அதே டைமில் வந்து டெஸ்ட்டும் நான் கண்டினியூ பண்ணிகிட்டே தான் இருந்தேன். குரூப் 1 ப்ரிலிம்ஸ்க்கு படிச்சதுனால என்னால் வந்து ஸ்கூல் புக்ஸை வந்து இன்னும் நான் இன்னும் கிளாரிட்டியாக படிக்க முடிஞ்சது. எப்படிலாம் கொஷின்ஸ் கேட்பாங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு இது வந்து கிடச்சிது. அதை வச்சு குரூப் 4உம் நான் வந்து அட்டன் பண்ணேன். அதே மாதிரி டெஸ்ட்டுமே நான் வந்து குரூப் 4க்கு வந்து மார்க் டெஸ்ட் எல்லா மார்க் டெஸ்ட்டுமே வந்து அட்டன் பண்ணேன். 2022ல் வந்து பேசிக் கிளாஸஸ், வீக்கெண்ட் கிளாஸஸ் ஜாயின் பண்ண ஆரம்பித்தேன். ஃபஸ்ட்டு வந்து என்னால் வந்து கோப்பப் பண்ண முடியல. ஏன்னா வந்து ஸ்கூல்லேருந்து ஸ்கூலில் நம்ம வந்து ஓரளவுக்கு சும்மா வந்து அங்கே அப்போ வந்து மார்க் ஸ்கோர் பண்ணுறதுக்கு படிச்சிருப்போம். ஆனால் வந்து இப்போ வந்து நம்ம எல்லாமே இன்னும் வந்து தெளிவாக படிக்கணும். இன்னும் வந்து அது கான்செப்டை நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும். நிறைய டேட்டா வந்து நம்ம வந்து ஸ்டோர் பண்ண வேண்டியதாக இருந்துச்சு. ஸோ முதல்ல நான் ரொம்ப ஸ்ட்ரகிள் ஆனேன். ஆனாலுமே டெஸ்ட்டு நான் அடிக்கடி நான் வந்து போட்டு இது பண்ண ஆரம்பித்தேன். அப்போ வந்து அதே மாதிரி எனக்கு வந்து ரொம்ப மறக்க முடியாத இதுனா வந்து பார்த்தீங்கன்னா, லாஸ்ட் இயர் நடந்த குரூப் 2 ப்ரிலிம்ஸ் வந்து எனக்கு கிளியர் ஆகாது எனக்கு ரொம்பவே வந்து இது ரொம்பவே வந்து இதாக இருந்துச்சு. ஏன்னா நான் எல்லாத்தையுமே வந்து எனக்கு கிளியர் ஆகிடும் கிளியர் ஆகிடும்னு நினச்சேன். ஆனால் பிடிஎஃப்ல என்னோட நேம் இல்லாததை பார்த்தோன்னே எனக்கு ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா இதாயிருச்சு, ரொம்ப மனசு கஷ்டமாயிருச்சு. ஏன்னா நான் வந்து அதுக்காக மெயின்ஸ் கூட படிக்க ஆரம்பிச்சேன். ஆனால் வந்து என்னன்னா கடைசியில் வந்து என்னோட நேம் இல்லை, எதுலேயுமே இல்லைங்கிறப்போ எனக்கு வந்து தாங்கிக்கவே முடியல. என்னோட ஸ்கோர் எடுத்தவங்க எல்லாருமே வந்து மெயின்ஸ்க்கு வந்து படிக்க ஆரம்பிச்சாங்க. ஆனால் என்னால் வந்து எதுவும் பண்ண முடியல அப்படின்னு ரொம்ப இதாக இருந்தது. அதே மாதிரி குரூப் 4லேயுமே எனக்கு ஒரு 3 மார்க்ஸ் கிட்ட வந்து கவுன்சிலிங்க்கு வந்து மிஸ் ஆயிடுச்சு. அதுவுமே வந்து சரி இன்னும் நம்ம கொஞ்சம் வந்து எஃபர்ட் போட்டிருந்தா லாஸ்ட் டைமே நம்ம கவுன்சிலிங் போயிருக்கலாமே அப்படின்னு ஒரு தோணுச்சு. ஆனாலுமே சரி தோல்வியில தான் நம்ம பாடம் கற்றுக்க முடியுங்கிற மாதிரி இந்த இதில் நான் என்னென்ன மிஸ்டேக்ஸ் பண்ணனோ அதை வந்து சரி பண்ணிட்டு இந்த வருஷம் வந்த எல்லா எக்ஸாமே என்னோட ஃபுல் ஃபுல் ப்ரிப்பரேஷன் கூட கொடுத்தேன். எந்த மிஸ்டேக்லாம் நான் பண்ணனோ அதெல்லாமே நான் வந்து இது பண்ணேன். அதே மாதிரி டைம் மேனேஜ்மெண்ட்ல நான் வந்து போன டைம் குரூப் 2ல கொஞ்சம் மிஸ்டேக்ஸ் பண்ணேன். அதை வந்து நான் இந்த வருஷம் நடந்த எல்லா ப்ரிலிம்ஸ்லையுமே நான் வந்து டைம்குள்ளே எல்லா கொஷின்ஸும் எப்படி இது பண்ணுறது, எப்படி வந்து டீல் பண்ணுறதுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டேன். அப்புறம் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் நான் நிறைய வந்து சால்வ் பண்ணேன். என்னோட இந்த சக்ஸஸ்க்கு வந்து முக்கியமான காரணமே ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் கூட சொல்லலாம். ஏன்னா முதல்லேருந்தே சொல்லுவாங்க ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் நிறைய படிங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ வந்து எனக்கு வந்து பெருசாக அது வந்து இது இருக்காது, எப்படி வந்து திருப்பி திருப்பி அதே கொஷின்ஸ் வரும்னு. ஆனால் லாஸ்ட் இயர் நான் கொஞ்சம் திருப்பி எடுத்து பார்க்கும்போது தான் ஒரே கொஷின் வந்து ஃபார்ம் வேற வேறையா வந்து டிஎன்பிஎஸ்சியில் வந்து எல்லா எக்ஸாம்லையும் கேட்குறாங்கன்னு தெரிஞ்சுது. அதனால ப்ரீவியஸ் இயர் கொஷின் நிறைய ஃபோக்கஸ் பண்ணேன். மேக்ஸ் டெய்லியுமே நான் வந்து படிக்க ஆரம்பித்தேன். குரூப் 1 ஃபிலிம்ஸ்க்கு படிக்கும் போதே தமிழ் வந்து அப்படியே சைட் பை சைட் டெய்லியுமே வந்து கொஞ்சம் டைம் அலாட் பண்ணி நான் வந்து படிச்சுட்டு இருந்தேன். அப்போ அதனால எனக்கு குரூப் 1 ஃபிலிம்ஸ் முடிஞ்சோடனே 4 வீக்ஸாக டைம் இருந்துச்சு குரூப் 4 எக்ஸாமுக்கு. நான் கொஞ்சம் கொஞ்சமாக டெய்லி படிச்சதுனால ஓரளவுக்கு ஸ்கூல் புக்ஸ் கவர் பண்ணேன். அதுக்கப்புறம் வந்து நிறைய கொஞ்சம் அவுட் சோர்சஸ்னா கவர்மெண்டோட கெரியர் சர்வீஸ்ல இருக்கிற மெட்டீரியல்ஸ் வந்து கொஞ்சம் படித்தேன். அப்புறம் வந்து நிறைய ப்ரீவியஸ் இயர் கொஷின் சால்வ் பண்ணேன். அப்புறம் அதே மாதிரி வெராண்டா ரேஸில் கொடுத்த டெஸ்ட் எல்லாமே அட்டன் பண்ணேன். அவங்களோட மெட்டீரியலுமே எனக்கு வந்து நிறைய யூஸ் ஆச்சு. ஜிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் நான் நிறைய வந்து மெட்டீரியல் வந்து எனக்கு யூஸ் ஆச்சு. எனக்குமே வந்து நான் கொஷின் பேப்பர் அங்கே எக்ஸாம் ஹாலில் பார்க்குறப்போ தமிழ் வந்து நான் பேசிக்ஸ் எல்லாமே கவர் பண்ணிட்டேன். நான் எல்லாமே எனக்கு கிடைச்ச சோர்சஸ் எல்லாமே படித்தேன். பார்த்தப்பவே தெரிஞ்சு ரொம்ப டிஃபிகல்ட்டாக தான் இருக்குது. எனக்கு அப்போவே தெரிஞ்சு ரொம்ப டிஃபிகல்ட்டாக தான் இருக்க போகுது அப்படின்னு நினச்சேன். அதனால வந்து அங்கே வந்து நம்ம எப்படி ஆப்ஷன் எலிமினேஷன் பண்ண முடியுமோ அதை நான் வந்து எலிமினேட் பண்ணி இது பண்ணேன். அப்புறம் வந்து நான் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் தான் பார்த்தேன், எல்லாருமே சொன்னாங்க ரொம்ப டஃப்பாக இருந்துச்சு இந்த தடவை வந்து. ஓகே, நம்ம வந்து நம்மள முடிஞ்ச அளவுக்கு நம்ம பண்ணிட்டோம், இப்போ நம்ம அடுத்த எக்ஸாம் ஃபோக்கஸ் பண்ணுவோம், குரூப் 2 எக்ஸாம்ஸ்க்கு ஃபோக்கஸ் பண்ணுவோம், இது வரப்போ வரட்டும் அப்படின்னு நான் விட்டு நான் அடுத்த குரூப் 2 எக்ஸாம்ஸ்க்கு வந்து படிக்க ஆரம்பிச்சிட்டேன். ஆன்சர் கீ செக் பண்ண போய் ஓகே நம்ம ஓரளவுக்கு வந்து சேஃப் ஜோன்ல இருக்கோம் அப்படின்னு வந்து எனக்கு தெரிஞ்சுது. ஆனா இவ்வளோ ரேங்க் ஸ்டேட் லெவலில் ரேங்க் எடுப்போம்னு நான் அப்போ வந்து சத்தியமா எக்ஸ்பெக்ட் பண்ணல. இப்போ என்னோட இதுல இருந்து என்னன்னா எனக்கு எது ஜூனியர் அசிஸ்டன்ட் இல்லைன்னா விஏஓ இது ரெண்டுல ஏதாவது ஒன்று சூஸ் பண்ணுங்கிற ஒரு இதுல தான் மைண்ட் செட்ல தான் இருக்கேன்.
ரிசல்ட் பார்த்து சொல்றப்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதுவும் இத்தனை ரேங்க் எடுத்திருக்காங்க, போதும் இவ்வளோ பெரிய காம்படிஷன்ல வந்திருக்கு, ரொம்ப சந்தோஷம். ஆனால் எஃபர்ட் என்னதான் அவங்க போட்டாலும் நாங்களும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணோம். எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் கொடுக்காம ஃபுல்லாக படிக்க சொன்னோம். ட்ரை பண்ணுங்க, இவ்வளோ காம்படிஷன் இருந்தாலும் அதை ஹியூஜ் அந்த நம்பரை பார்க்காதீங்க, நீ படிச்சாதான் உனக்கு ரிசல்ட் கிடைக்கும், ஃபுல் எஃபர்ட் போடு, அந்த கூட்டத்தை பார்த்து பயந்துக்க கூடாது, நம்ம கண்டிப்பா பியூரான எஃபர்ட் போட்டா கண்டிப்பா ஜெயிக்கலாங்கிறதுக்கு என் பொண்ணு சரியான உதாரணம். அதே மாதிரி ரேஸ்லயும் சேர்ந்து அவங்களும் ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. சில கைட்லைன்ஸ் எல்லாம் கொடுத்தாங்க. அந்த ஒரு கைட்லைன்ஸ் இல்லாம கண்டிப்பா என் பொண்ணுனால பாஸ் பண்ணியிருக்க முடியாது. இருந்த இருந்தாலும் உங்க எல்லாத்துக்கும் சொல்றது என்னன்னா, யாருனாலும் சரி தோல்வியை கண்டு பயக்காதீங்க. அது வந்து போராடணும். வெற்றி கிடைக்கிற வரைக்கும் நம்ம கடைசி வரைக்கும் போராடினோம்னா வெற்றி நம்மளுக்கு கண்டிப்பா கிடைக்கும் அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன்.
யுக்தி ப்ரோக்ராம் நிஜமாலே எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. ஏன்னா டெய்லி அப்போ வந்து எங்களுக்கு வந்து முன்னாடி நாளே மெட்டீரியல் கொடுத்துருவாங்க. போத் ஃபார் ஜிஎஸ் அப்புறம் வந்து தமிழ் அண்ட் மேக்ஸ். இல்லை, தமிழ் அண்ட் மேக்ஸ் வந்து ஆல்டர்னேட்டிவ் டேஸில் இருக்கும். அப்போ வந்து அது கொடுக்குறப்போ எனக்கு டெய்லியுமே மேக்ஸ் ப்ராக்டிஸ் இருந்துச்சு. அப்போ வந்து நான் டெய்லியுமே மேக்ஸ் வந்து 2 ஹவர்ஸ் கிட்ட போடுறப்போ எனக்கே வந்து ஸ்கோர் இன்க்ரீஸ் ஆனது. ஏன்னா முதல்ல நான் மேக்ஸில் ரொம்பவே கம்மியாக ஸ்கோர் பண்ணிட்டு இருந்தேன். ரொம்ப ஈஸியாக இருந்தாலுமே என்னோட கேர்லெஸ் மிஸ்டேக்னா நான் ரொம்பவே கம்மியாக ஸ்கோர் பண்ணிட்டு இருந்தேன். ஆனால் டெய்லி ப்ராக்டிஸ் பண்ண பண்ண மேக்ஸ் வந்து எனக்கு ஸ்கோர் வந்து அதிகமாக ஆரம்பிச்சு. டைம் அண்ட் ஒர்க்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நான் பார்த்தாலே ரொம்ப பயப்படுவேன், ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஆனால் நான் வந்து அதை ப்ராக்டிஸ் பண்ண பண்ண தான் டைம் அண்ட் ஒர்க்குமே ரொம்ப ஈஸி தான், நம்ம அந்த கான்செப்டை புரிஞ்சுக்கிட்டா போதும், ரொம்ப ஈஸி அப்படிங்கிறது தெரிஞ்சுது. அதே மாதிரி ஜிஎஸ் ஜென்ரல் ஸ்டடீஸ்லையுமே வந்து கொஷின்ஸ்லாம் எப்படி வரும், நம்ம வந்து ஜிஎஸ் வந்து காமன் எல்லாமே படிச்சிருப்போம். ஆனால் அங்கே வந்து நமக்கு எப்படி கொஷின்ஸ் வரும், எதெல்லாம் நம்ம படிக்கணும், எதெல்லாம் நம்ம படிக்கக்கூடாதுன்னு வந்து எனக்கு காட்டினதே எக்ஸ்ட்ரீம் சர்க்கிளில் வந்த கொஷின்ஸ் தான். ஜென்ரல் ஸ்டடீஸ்ல வந்து மேக்ஸிமம் வந்து நான் இன்னும் நிறைய படிக்க ஆரம்பிச்சதே வந்து அந்த யுக்தி எக்ஸ்ட்ரீம் சர்க்கிள்னால மட்டும்தான்.
என்னுடைய சப்போர்ட்னா நான் அவ்வளோ ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணல, வரணும்ல அவ்வளோ படித்தேன். சார் போன வாரம் கூட சொன்னேன், லைட்டாக கேட்டேன். என்ன கேட்டேன்னா, ஒருவேளை இதில் பாஸ் பண்ணலன்னா நான் அடுத்த வருஷம் பாஸ் பண்ணலாமா, கல்யாணம் முடிச்சு விட்டியானா? போன வாரம் ஒரு 10 நாள் முன்னாடி கேட்டான். அந்த படிக்கும்போது கூட கேட்டுதான், இல்லை அதெல்லாம் இல்லை நீ படி அப்படின்னு தான் சொன்னேன். வேற அப்புறம் உங்கள் மேக்ஸ், நான் மேக்ஸ் ஆக்சுவலி மேக்ஸ் டீச்சர், உங்கள் மேக்ஸ் பார்த்துருக்கேன். அதில் ஒவ்வொரு சப்ஜெக்ட் ஒவ்வொரு டாப்பிக்லையுமே அந்த ப்ராப்ளம்ஸ் வந்து ஒவ்வொரு குரூப்பாக பிரிச்சிருப்பீங்க. ஃபஸ்ட்டு டைப் 1, டைப் 2, டைப் 3ன்னு அது கன்ஃபியூஸ் ஆகாமல் இருக்கும். நான் நல்லா அனலைஸ் பண்ணி பார்த்தேன். அப்புறம் நாங்கள் பார்க்கும்போதெல்லாம் நிறைய ஸ்டார்ட் இந்த யூடியூப்ல சார் தான் நிறைய பேர் பார்த்துருக்கேன். சொன்ன மாதிரி சார் வந்து பார்க்கும்போதே சார் உங்களை பார்த்த மாதிரிங்க இருந்தால் அவர் தான் சொன்னார். அவர் யூடியூப்ல அவர் பார்க்கும்போது நிறைய சொல்லுவார். அதை பார்த்தா நான் இங்கே கோயம்புத்தூர் வந்து கால் பண்ணி சேர்ந்தது.
சார் ஆக்சுவலாக நித்யாவை பற்றி சொல்லணும்னா, ஃபஸ்ட்டு அவங்க பேரண்ட்ஸ் வந்து நித்யாவுக்கு வந்து ஒரு கோல் செட் பண்ணிட்டாங்க. நீ கவர்மெண்ட் ஜாப்ல போனீங்கன்னா உனக்கு வந்து உன் லைஃப் வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு சேஃப்டியாக செக்யூர்டாக இதாக இருக்குங்கிறது வந்து ஃபஸ்ட்டு கோல் செட் பண்ணிட்டாங்க. ஸோ அதை பேஸ் பண்ணி வந்து அவங்க ட்ராவல் பண்ண சொன்னாங்க. இப்போ ட்ராவல் எப்படி இருந்துச்சுன்னா, காலேஜ் படிக்கிறப்பவே வந்து பார்த்தீங்கன்னா 100% டெடிகேஷன். இந்த மாதிரி ஒரு ஒரு நியூஸ் பேப்பரும் வந்து விடாமல் படிப்பாங்க. அவளுடைய நாலேஜை வந்து அவள் இம்ப்ரூவ் பண்ணிட்டா. ப்ராப்பர் கைடன்ஸ் வந்து இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா race அந்த மாதிரி ப்ராப்பர் கைடன்ஸ் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து அவங்க வந்து சக்ஸஸ் ஆயிடுவாங்கன்னு எனக்கு ஒரு ஃபஸ்ட்டே இது இருக்கும். ஓவரால் ஸ்டேட்டில் வந்து இந்த ரேங்க்குன்னு சொல்கிறப்போ வந்து உண்மையாலுமே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு.
மென்டார்ஸ் வந்து நான் ஒருத்தர்னு நம்ம சொல்ல முடியாது. எல்லாருமே ரைட் ஃப்ரம் வந்து கோஆர்டினேட்டர் மேம் லாவண்யா மேம்லேருந்து எல்லாருமே, டிஎஸ் சார் ஆகட்டும் சரி, ஆனந்த் சார், இந்த மாதிரி எல்லாருமே வந்து எனக்கு வந்து எல்லா ஒவ்வொரு டைம்லேயும் வந்து எனக்கு சப்போர்ட்டிவாக இருந்திருக்காங்க. எனக்கு வந்து ஏதாவது டவுட் இருந்தால் அப்போவே எனக்கு கிளியர் பண்ணி கொடுத்துருவாங்க. அவங்களுக்கு என்ன இது ஒர்க் இருந்தாலுமே நான் டவுட்டுன்னு கேட்குறப்ப எனக்கு அப்போவே கிளியர் பண்ணி கொடுத்துருவாங்க. நான் வந்து எல்லா ஸ்டாஃப்ஸ்க்குமே நான் வந்து ரொம்பவே thank பண்ணுறேன். ஏன்னா எல்லாருமே எனக்கு வந்து ஏதோ ஒரு விதத்தில் வந்து எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. வந்து ஆனந்த் சார் அவருக்கு வந்து எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா polity ரொம்ப கிளாரிட்டியாக வந்து எடுத்து கொடுத்தாரு. அப்புறம் இளங்கோவன் சார், அவர் வந்து தமிழ் வந்து எனக்கு தமிழ் வந்து நல்லா சொல்லி கொடுத்தாரு. புகழ் சார், அப்புறம் வந்து வேலுமணி மேம், கிருத்திகா மேம், இவங்க எல்லாருக்குமே நான் ரொம்பவே thank பண்ணிக்கிறேன்.